faira update செய்திகள். நிலங்களுக்கான வரைவு வழிகாட்டி மதிப்பு குறித்து கருத்து சொல்ல பதிவுத்துறை கெடு. செய்தியை விரிவாக காண்போம். நிலங்களுக்கான வரைவு வழிகாட்டி மதிப்பு குறித்து ஆட்சேபங்கள் இருந்தால் வரும் 30ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என பதிவுத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகள் 2012இல் வெளியிடப்பட்டன. அதன் பின் 2017இல் மேற்கொள்ளப்பட்ட 33% குறைப்பு 2023இல் ரத்து செய்யப்பட்டது. அதனால் 2012இல் நிர்ணயிக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்புகள் சமீபத்திய மாற்றங்களுடன் அமல்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் வழிகாட்டி மதிப்புகளை ஒட்டுமொத்தமாக திருத்தும் பணியை பதிவுத்துறை மேற்கொண்டது. இதற்காக உருவாக்கப்பட்ட கணினி மென்பொருளில் கோளாறு ஏற்பட்டதால் இந்த முயற்சி பாதியில் முடங்கியது. அதே நேரத்தில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கான வழிகாட்டி மதிப்புகளை 15% வரை உயர்த்த முடிவு செய்யப்பட்டது. இதற்காக தயாரிக்கப்பட்ட வரைவு வழிகாட்டி மதிப்புகள் பதிவுத்துறையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் நிலங்களுக்கான மதிப்புகள் தெரு மற்றும் சர்வே எண் அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ளன. மேலும் அடுக்குமாடி கட்டட வீடுகளுக்கான கூட்டு மதிப்புகளும் மாற்றப்பட்டுள்ளன. இணையதளத்தில் உள்ள இந்த வரைவு வழிகாட்டி மதிப்புகள் மீது ஆட்சேபங்கள் இருந்தால் அதை வரும் 30ஆம் தேதிக்குள் மக்கள் தெரிவிக்கலாம் என பதிவுத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். கருத்து கேட்பு முடிந்ததும் புதிய மதிப்புகளை ஜூலை 1 முதல் அமல்படுத்த பதிவுத்துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதிவுத்துறை இணையதளத்தில் வழிகாட்டி மதிப்புகளுக்காக தனி பக்கம் உள்ளது. இதில் 2012 முதல் பல்வேறு சமயங்களில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுடன் வழிகாட்டி மதிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகள் சதுர அடி மற்றும் சதுர மீட்டர் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த அளவு உரை தேவையோ அதற்கேற்ப விவரங்கள் மக்கள் பயன்படுத்தலாம். ஆனால் தற்போது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வழிகாட்டி மதிப்புகளில் பிரிட்டிஷ் முறை, மெட்ரிக் முறை என்று மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. நில அளவீடுகள் குறித்த போதிய விழிப்புணர்வு சாதாரண மக்கள் இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாத நிலை உள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.